என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதேமாதிரி எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையம், எம்எம்டிஏ காலனி வல்லவன் ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. பல பேர் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் இந்த கூட்டு பிரார்த்தனையை விட இங்கே குழந்தைங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணுறது தான் மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய லைவ் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ குழந்தைங்க வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணுவாங்க. பொதுவாகவே கோயிலுக்கு குழந்தைங்க யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா தெரியும், எந்த குழந்தைக்கும் கோயிலுக்கு வரமாட்டாங்க. ஆனால் இந்த குழந்தைங்க அவ்வளோ பிரார்த்தனையில் அவ்வளோ நேரம் இருந்து நமக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பிரார்த்தனை, குழந்தைங்களோட பிரார்த்தனை அப்பா உடனடியாக நிறைவேற்றி தராரு. அதனால தான் பல விஷயங்களை நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலேருந்து நடந்து கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக அப்பா நம்மளுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறணும். அதே போல் உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, July இருபத்தி ஒன்று குரு பூர்ணிமா மிக சிறப்பாக ஷிரடியில் மூணு விழா கொண்டாடுவாங்க. பாபாவோட பிறந்த நாள், பாபாவோட மகா சமாதி அடைஞ்ச நாள், குரு பூர்ணிமா, இந்த மூன்று தான் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த மூன்று விழாவில் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு ஜூலை இருபத்தொன்று முன்னிட்டு மாலை அஞ்சு மணிக்கு சாய் சத்யநாராயண பூஜை. அதுக்கு முன்னாடி மாலை நாலு மணிக்கு பாபாவோட பாத பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் அந்த நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் முழுவதும் சுற்றி வருவாங்க. மிக சிறப்பான பல்லக்கு ஊர்வலம் நடக்குது. அஞ்சு மணிக்கு சாய் சத்யநாராயண பூஜை நடைபெறுது. அன்றைக்கி பௌர்ணமி, குரு பூர்ணிமா, சாய் சத்யநாராயண பூஜை இவ்வளோ எல்லாமே ஒரே நேரத்தில் நாம் பண்ணுறோம். உண்மையிலே மிக சிறப்பாக சந்தோஷமாக பல செல்வங்களை அள்ளி தரக்கூடிய அந்த சத்யநாராயண பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு பாபாவோட அருளை பெற வேண்டும். ஜூலை இருபத்தி ரெண்டு நம்ம துவாரகமாயில் வர எல்லா குழந்தைகளுக்கும் நோட்டு புத்தகம் வழங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய இரண்டாவது வருடம் துவாரகமாய் ஆலயம் கட்டி ரெண்டாவது வருடத்தை முடிஞ்சு மூன்றாவது ஆண்டு துவக்க விழா இருபத்தி மூணு நம்ம என்ன பண்ண போகிறோம், இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா குழந்தைங்களுக்கும் நோட்டு புத்தகங்கள் வழங்குற ப்ரோக்ராம் இருக்குது. அது இருபத்தி மூ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை நம்ம பாபாவோட வியா இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வியாழக்கிழமை, அந்த வாரத்தில் வர வியாழக்கிழமையை தான் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவாக கொண்டாடலாம் இருக்கு. ஏன்னா நடுப்புற ஒரு நாள் தானே இருக்குது, அதனால் வியாழக்கிழமையை அதை சேர்த்து கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலாம் தேதி மூன்றாம் ஆண்டு துவக்க விழா வியாழக்கிழமை காலையிலேருந்தே பாபாவுக்கு ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம் எல்லாமே நடக்கும். வியாழக்கிழமை ஈவினிங் சிறப்பான அன்னதானத்தோட சிறப்பு கூட்டு பிரார்த்தனையோடு நடக்கும். அதேமாதிரி குழந்தைங்களோட அந்த ஆடல் பாடல், அவங்களுடைய எஜுகேஷன் நல்லா வளரணும், பாபாவோட அவங்களுடைய நல்ல பாபாவை பற்றி இல்லை அவங்கக்கிட்ட இருக்கிற திறமை, பாட்டு பாடுறது, கவிதை சொல்கிறது, ஏதாவது ஒரு அங்கே வர குழந்தைங்க தன்னுடைய திறமைகளை காட்டுவதற்கு ஒரு வாய்ப்புகளை உருவா உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இப்படி ஏராளமான நிகழ்ச்சி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் அந்த அஞ்சு நாளும் நம்மளுடைய துவாரகமாய் விழாக்கோலம் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதில் கலந்து கொண்டு பாபாவோட அருளை பெற வேண்டும். இன்றைக்கி நாங்கள் கலந்துருக்கிற இன்றைக்கி நடக்கிற கூட்டு பிரார்த்தனையில் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அதுக்கான நோட்டீஸ்லாம் வந்துடுச்சு. உங்களை இந்த வியாழக்கிழமை பாபா பாதத்தில் வச்சு நாளைக்கு உங்களுக்கு நான் எல்லாருக்கும் தரேன். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, பாபாவோட அருளை பெற்றுக்கொண்டு போங்கள். ஓம் சாய்ராம்.